அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளச் செய்த திருவருட்பா பதினாலாவது பாடல். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாய்வியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பனை காண் செங்கல் படிகூர வெண்பல் தவத்தார் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோ எம்பாவாய் என்று மார்கழி மாதம் ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய பதினாறாவது நாள் பாடல். பெண்ணே, உங்கள் வீட்டின் பின்பக்கமுள்ள தோட்டத்திலே இருக்கும் குளத்திலே செங்கழு மலர்கள் இதழ்களை விரித்து மலர்ந்தன. ஆம்பல் மலர்கள், அதாவது அல்லி மலர்கள் கூம்பி விட்டன. போய் பார், காவி நிறத்திலே தேய்த்த சாயம் ஏற்றப்பட்ட ஆடைகளை அணிந்த வெண்மையான பற்களை உடைய முனி முனிவர்கள் தங்கள் இடத்திற்கு சென்று சங்குகளை முழங்கி பொழுது விடிந்தது என்பதை அறிவிக்க புறப்பட்டு விட்டார்கள். உங்களை நாளைக்கு நான் முன்னால் வந்து எழுப்புவேன் என்று நீ உனது வாயால் கூறினாய். இப்போது நாங்கள் உன்னை வந்து எழுப்புகிறோம். வெக்கம் கெட்டது உனது நாக்கு. எழுந்திரு. சங்கும் சக்கரம் ஏந்துகின்ற அகன்ற கைகளையும் தாமரை மலர் போன்ற கண்களையும் உடையவன் கண்ணன். தூக்கத்திலே இருந்து எழுந்து அவனை பாடு. திருவேம்பாவா திருவேம்பாவில் மாணிக்கவாசக பெருமான் ஆறாம் பாடலில் நாளைக்கு நானே வந்து உங்களை எழுப்புவேன், முன்னம் எழுப்புவேன் என்று ஒரு பெண் கூறுறா. ஆனால் இந்த பாடலில் இந்த பாசுரத்தில் எங்களை முன்னும் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் என்னும் உரையாடலோடு ஒப்பிட்டு பார்த்து நம்ம மகிழ்ச்சி அடையணும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மார்கழி மாத பாடல். மாணிக்கவாசக பெருமான் மார்கழி மாதம் திருவண்ணாமலையிலே திருவெம்பாவை பாடல்ல சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அந்த பாடலை பா கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பதினாலாவது நாடலில் பாடுறார். காதார் குழ ஆட பை பூம் கலனாட கோதை குழலாட வண்டின் குழமாட சீதா புலனாட சிற்று அம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளை மாபாடி ஜோதி திறம்பாடி சூழ்கொற்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மா மா பாடி போதித்த எம்மை வளர்த்தெடுத்த பொய்வளைதன் பாதம் திறம்பாடி ஆடலோ எம்பாவா என்று மாணிக்கவாசக பெருமான் திருவெம்பாவை பாடல் மார்கழி மாதம் பதினாலாவது நாளில் பாடுறார். எவ்வாறு நீராட வேண்டும் என்பதை இந்த பாடலில் இளம் பெண்களுக்கு சொல்கிறார். காதில் அணிந்துள்ள அணிகலங்கள், உடம்பிலே அணிந்துள்ள அணிகலங்கள், தலையிலே சூடியுள்ள மாலைகளையும் நாம் நீரில் குளிப்பதில் அசைந்தாடுகின்றது. கூந்தலில் சூடிய மாலையில் மொய்க்கும் வண்டுகள் அசைந்தாடுகின்றன. குளிந்த நீரிலே நீ நீராடுவோம், சிற்றம்பலத்தை சிதம்பரத்தை பாடுவோம், வேதங்களின் பொருளை பாடுவோம், வேதங்களின் பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை பாடுவோம், ஜோதி வடிவின் சிறப்பை பாடுவோம், இறைவன் சூடியுள்ள கொற்றை மலரை பாடுவோம், இறைவன் முதலும் முடிவாக இருக்கக்கூடிய சிறப்பை பாடுவோம். மற்றவர்களிருந்து நம்மை வேறுபடுத்தி வாற்றெடுத்தவள் உமையம்மை அன்னை பராசக்தி. அவள் வளையல்கள் சூடியவள். அவளது திருவடி பாதங்களின் சிறப்பை பாடி நீரோடாவோமாக. அப்போ ஒரு மன அழுக்கை நீக்கக்கூடியது. புற அழுக்க நீக்க தான் நம்ம குளிக்கிறோம். உடம்பெல்லாம் அழுக்காக இருக்குது, அசதியாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம்? இரவு தூங்கி முடித்து இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம உடம்பை தூங்கி எழுந்தவொடனே என்ன பண்ணுறோம்? அதிகாலையிலே நீராடுகிறோம். அது வந்து புற நீராடல். அக நீராட கூப்பிட்றான் அன்னையை. அன்னையுடைய அருளை, பராசக்தியினுடைய பரத்தினுடைய அடையை, சக்திகளத்தினுடைய காந்த ஆற்றலை உனக்குள்ள உருவாக்கி கொள்ளு என்ற செய்தி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்.
திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மார்கழி மாத பாடல் ஒன்று ஞானசரியை திருவருட்பா அருளச் செய்த மரணமில்லா பெருவாழ்வு வாழக்கூடிய வேண்டும் என்கிற நிலையில ஞானசரியில பதினாலாவது பாடல் மார்கழி மாதம் பாடக்கூடிய ஒரு பாடல். நானேதான் ஆகியெல்லாம் தானாகி அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையே என் தாயே, வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே, வள்ளலால் என்பரெல்லாம் உள்ளே நின்றனவே, தேனே செம்பாகே என் இனித்திடும் தெல்லமுதே, சிற்சபையில் பெரும்பதியே சிந்தை செய்மின் உலகீர், ஊனே உடல் வழிய ஊழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே என்று வள்ளல் பெருமான் பாடுறார் மார்கழி மாசில். நானே எல்லாம் ஆகிட்டேன், நானே எல்லாம், நானே. இப்போ நான் நான் என்று சொல்லதை விட நம்மன்னு சொல்கிறோம். அப்போ ஏக இறைவன் நமக்குள்ளாவே இருக்கிறான், வெளியே யார்கிட்டையும் இல்லை. எங்கள் அப்பா கிட்ட இல்லை, என் அண்ணன்கிட்ட இல்லை, என் அம்மா கிட்ட இல்லை, யார்கிட்டையும் இல்லை. இறைவன் எனக்குள்ளாகவே அறிவாக உடல்ல இருக்கிறான், என்னுடைய உயிரிலே கலந்திருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனை நான் வான்கரும்பே வான்கருவே அப்படின்னு அந்த வள்ளல் போல இருக்கக்கூடிய இருக்கிறவன் அவன் எப்படி இருக்கிறானா? தேனா செம்பாகா இனித்திடும் தெல் அமுதான். அந்த இறைவன் எப்படி இருக்கிறான்? தித்திக்கிறானா, செங்கரும்பா இருக்கிறானா, தெல் அமுதாக இருக்கிறானா அந்த இறைவன். அவன் சிற்சபையிலே பெருவாழ்வு சிந்தை செய்மீன் உலகீர். எத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்கிறவங்க நான் செத்து போனால் சாகாமல் சாக வேண்டும் என்கிற வரத்தை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்னு சொல்றார். ஆகவே ஊ ஊனே உடல் அழியா ஊழிதோறும் ஓங்கும். இந்த உடம்பு அழியும், ஒரு நாள் நெருப்புக்கு இரையாகும், இல்லை மண்ணுக்கு இரையாகும். இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்க? நெருப்பில் போட்டு கொளுத்தி போடுறாங்க. ஆனால் இந்த உடல் மண்ணிலே மக்கி மண்ணோடு மண்ணாய் மறைய வேண்டும். இதுதான் தத்துவம். இடையில வந்த இடைச்சற்களால் என்ன பண்ணுறாங்க? நம்மளை எல்லாம் நெருப்பில் கொளுத்திடுறாங்க, புதைக்க மாட்டுறாங்க. அப்போ வள்ளல் பெருமான் சொல்கிறார், அப்படி உன்னை ஊனாய் உடலாய் இந்த மண்ணுக்குள்ளே புதைக்கிற போது உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேர். வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வை வாழ்ந்தார் என்பதற்கு அவர் வாழ்ந்த காலத்தில் திருக்கதவை தாழிட்டு கொண்டு போய் ஜோதியாயிட்டார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவராய் மாறினார்.
அதை மாதிரி எல்லாரும் ஆகலாம். எல்லாருக்கும் இந்த தேகம் வந்து பொன் தேகமாக மாறும், அமுதமாக மாறும். அந்த அமுதத்தை நான் குடித்தேன், நீங்களும் குடிங்க. அது தெல்லமுது, செங்கரும்பை போன்ற சுவையுடைய அமுது. எப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர், அந்த உயிரிலே இருக்கக்கூடிய ஜீவகாந்த ஆற்றல் நமக்குள்ளாகவே அமுதமாக இருக்கும் என்பதைத்தான் அவர் சொல்றார். என்ன சொல்றாரு? உத்தம சித்தியை பெறுவீர், சத்தியம் சொன்னேன். உண்மையா சத்தியம் பண்றேன். ஆகவே வாழ்க்கையிலே சத்தியமா வாழ முடியும் என்பதை பாடலை சொல்லக்கூடிய ஒரு செய்தியை சொல்லக்கூடிய மார்கழி மாத பாடல். திரு ஆண்டாள் அவர்கள் அருளச் செய்த திருப்பாவையும், மாணிக்கவாசக பெருமான் அருளச் செய்த திருவெம்பாவையும், திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் அருளச் செய்த திருவருட்பா மரணமில்லா பெருவாழ்வை வாழக்கூடிய ஞான சரியை பாடலை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ, யார்கள் இந்த செய்தியை அடுத்தவர்கள் சொல்கிறார்களோ அவர்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியப்படும். சத்தியம் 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 என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.